வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் மாணவர்களினுடைய 7 Maths சந்தேகங்களை பார்க்கலாம். TNPSC எக்ஸாமில் கேட்கப்பட்ட ஒரு 7 சந்தேகங்களை பார்க்கலாம். இதை நீங்கள் அடிக்கடி கேட்டிருக்கிறீங்க. இந்த வீடியோ முழுமையாக பாருங்கள். பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மொதல் கொஷினு, ஒரு கனசெவ்வகத்தினுடைய நீளம், அகலம், உயரத்தின் விகிதம் 7:5:2 மற்றும் கன அளவு 35,840 சென்டிமீட்டர்ஸ் கியூப் எனில் உயரத்தினுடைய அளவு என்னன்னு கேட்டிருக்காங்க. இங்க லென்த்து, பிரெத்து, ஹைட்டு இது என்ன ரேஷியோவில் இருக்குன்னா 7:5:2 என்ற விகிதத்தில் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ லென்த்தை வந்து நம்ம 7x எடுத்துக்கலாம், பிரெத்தை 5xன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா ரேஷியோவில் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு எண்ணினுடைய மடங்காக தான் இருக்கும். ஸோ h is equal to 2xாக எடுத்துக்கலாம். ஸோ இங்கே கன அளவு வந்து 35,840ன்னு சொல்லியிருக்காங்க. கனசெவ்வகத்தினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான சூத்திரம் வந்து L into B into H. So L B H equal to 35,840ன்னு நம்ம போட்டுக்கலாம். ஸோ எல்லோட வேல்யூ வந்து 7x, பியோட வேல்யூ வந்து 5x, ஹெச்சோட வேல்யூ வந்து 2x. So 7 5 35, 35 2 70. So 70 x, x into x into எக்ஸ்னா X cube equal to 35,840. ஒரு சைபருக்கு ஒரு சைபர் அடிச்சு கொடுத்துடலாம். ஓர் ஏழு ஏழு, ஐஏழு 35. இங்கே அடுத்தது 8 இருக்கு. 8ல் ஒரு டைம் வரும். ஓர் ஏழு ஏழு, மீதி 1, 2 ஏழு 14. So x cube equal to 512. இந்த 512 வந்து 8 கியூபாக எழுதலாம். ஏன்னா 8 இன்ட்டு 8 இன்ட்டு 8னுடைய வேல்யூ வந்து 512. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து இந்த கியூபும் கியூபும் கேன்சல் ஆச்சுன்னா எக்ஸோட வேல்யூ வந்து 8. எக்ஸ் 8னா அவங்க என்ன கொஸ்டின்ல கேட்குறாங்கன்னா உயரத்தினுடைய அளவு கேட்குறாங்க. உயரம் வந்து 2x. So உயரம் ஹெச் is equal to 2 into 8. So 2 8 16 centimetre. So 16 என்பது answer. B is the answer. அடுத்த கேள்வி, ஒரு திண்ம நேர்வட்ட கூம்பினுடைய கன அளவு வந்து 4928 சென்டிமீட்டர் கியூப்னு கொடுத்துருக்காங்க. அதே போல உயரம் வந்து 24 சென்டிமீட்டர்னா அக்கூம்பினுடைய ஆரம் கேட்டிருக்கிறாங்க. திண்ம நேர்வட்ட கூம்பினுடைய கன அளவு கண்டுபிடிக்கிறதுக்கான formula 1/3 pi r square h. இதனுடைய வேல்யூ எவ்வளவு கொடுத்துருக்காங்கன்னா 4928ன்னு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது கொடுத்துருக்கக்கூடிய வேல்யூ வந்து உயரம் மட்டும் கொடுத்துருக்காங்க 24ன்னு. உயரத்தை சப்ஸ்டியூட் பண்ணிக்கலாம். பையோட வேல்யூ நம்ம போட்டுக்கலாம். ஸோ 1/3 இன்ட்டு பைக்காக 22/7 இன்ட்டு ஆர் ஸ்கொயர், ஏன்னா ஆர் தான் கண்டுபிடிக்கணும். ஹெச்சோட வேல்யூ வந்து 24 ஈக்குவல் டு 4928.
இப்போ அடிச்சு கொடுத்தோம்னா ஓர் மூவு எட்டு மூ 24, ஓர் எட்டு எட்டு, ஆறு எட்டு 48, மீதி ஒன்று 12, 12இல் ஓர் எட்டு எட்டு, மீதி நாலு 48, ஆறு எட்டு 48. இப்போ மறுபடியும் என்னென்ன இருக்குது? ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 616. இந்த 7 அந்த பக்கம் போச்சுன்னா பெருக்கல்ல மாறும். ஸோ 7/22. இதை அடித்து கொடுத்தோங்கன்னா 2 11 22, இங்கே ஐ 11 55, மீதி 6 66, 6 11 66, ஓர் ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, மீதி ஒன்று 16, எட்டு ரெண்டு 16. So R square is equal to 28 4 7 28ன்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்போ ஸ்கொயர் ரூட் எடுத்துக்கணும். ஆர் ஸ்கொயர் ஈக்குவல் டு 2 இன்ட்டு 7 ஸ்கொயர்னு எழுதிக்கலாம். ஏன்னா இந்த 4 வந்து 2 ஸ்கொயர் எழுதலாம், 7 இன்ட்டு 7னா 7 ஸ்கொயர், ஸ்கொயர் ஸ்கொயர் கேன்சல் ஆயிரும். ஸோ ஆரோட வேல்யூ வந்து 2 இன்ட்டு 7 14. ஸோ 14 சென்டிமீட்டர் என்பது அதனுடைய ஆரா, கூம்பினுடைய ஆரம். So B is the answer. Next question. A ஆனவர் பியை காட்டிலும் 3 மடங்கு வேகமாக ஒரு வேலையை செய்து முடிப்பார். அதாவது ஏ is to B வந்து 3:1ன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து எஃபிஷியன்சி, திறன். இதை நாட்களுக்கு கன்வெர்ட் பண்ணணும்னா அவங்க, அதாவது ஏ வந்து நாட்களுக்கு நம்ம கன்வெர்ட் பண்ணால் ரிவர்ஸில் போட்டுக்கணும், 1:3. அதாவது ஏ வந்து ஒரு வேலையை ஒரு நாள் செஞ்சாருன்னா பி வந்து 3 நாள் செய்வார்னு அர்த்தம். அதாவது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஏ ஈக்குவல் ஏ வந்து எக்ஸ் டேஸ், பி வந்து 3x days. இது ஃபர்ஸ்ட் லைன் கொடுத்துருக்கூடிய எக்ஸ்பிளனேஷன். அவரால் ஏவால் அந்த பணியை பி எடுத்துக்கொண்ட நேரத்தை விட 24 நாட்கள் குறைவாக எடுத்து முடிக்க முடிகிறது. இருவரும் சேர்ந்து அந்த வேலையை முடிக்க ஆகும் காலம் கேட்டிருக்கிறாங்க. அப்ப ரெண்டு பேருக்கும் உள்ள நாட்களினுடைய வித்தியாசம் கொடுத்துருக்குறாங்க. அதாவது ஏ வந்து பி எத்தனை நாள் செய்யறாரோ அதை விட 24 நாள் கம்மியாகவே முடிச்சிடுறாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப 3x, அதாவது பி செஞ்ச நாட்கள்ல இருந்து ஏ செஞ்ச நாட்களை கழிச்சிங்கன்னா 24 நாள் வரும். ஸோ 2x is equal to 24. So x is equal to 24 by 2னா 12, ஓ ரெண்டு ரெண்டு, 12 ரெண்டு 24. ஸோ 12. எக்ஸோட வேல்யூ வந்து 12ன்னு கிடைச்சிருக்கு. ஸோ எக்ஸ் 12னா ஏ வந்து அந்த வேலையை எத்தனை நாள் முடிப்பார்? எக்ஸ் டேஸ்ல முடிப்பாருன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 12 நாள் முடிப்பார். அதே போல் பி வந்து 3x டேஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 3xனா 3 into 12 36, 36 டேஸில் முடிப்பார். இப்போ ஏ வந்து 12 டேஸ், பி வந்து 36 டேஸில் கம்ப்ளீட் பண்ணார்னா ஏவும் பியும் சேர்ந்து அந்த ஒர்க்கை எவ்வளோ நாள் கம்ப்ளீட் பண்ணுவாங்க? இப்போ என்ன பண்ணுவாங்க? ஏவோட வேல்யூ பண்ணி 12 டேஸு, பி வந்து 36 days. So 12 into 36.
by 12 plus 36. இதுதான் ஏவும் பியும் சேர்ந்து முடிக்கக்கூடிய நாட்களினுடைய எண்ணிக்கை. So 12 into 36 by 12 plus 36னா 48. So அடிச்சு கொடுத்தோம்னா 1 12 is 12, 4 12s are 48, 1 4 is 4, 9 4s are 36. So ஏவும் பியும் சேர்ந்து 9 டேஸில் அந்த ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணுவாங்க. So answer 9 days. D is the answer. Next question, இரு கூம்பினுடைய கன அளவுகள் சமம் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஆரம் மற்றும் உயரம் ஆகியவற்றினுடைய விகிதம் கேட்டிருக்கிறாங்க. அப்ப கூம்பு V1 is to V2 இது சமம்னு சொல்லியிருக்காங்க. V1உம் V2வும் சமம்னு சொல்லியிருக்காங்க. V1 நம்ம எப்படி எழுதலாம்? 1/3 pi R1 square H1 எடுத்துக்கலாம். ஏன்னா ஃபர்ஸ்ட் கூம்புன்றதுனால. ரெண்டாவது கூம்பு 1/3 pi R2 square H2. இந்த 1/3 பையும் இந்த 1/3 பையும் கேன்சல் ஆயிரும். ஸோ ரிமைனிங் என்ன இருக்குது? R1 square H equal to R2 square H2. இதை ஒரு பக்கமாக கொண்டு வந்துருங்க. So R1 square H1 by R2 square H2, 1 by 1. So அந்த ஆரமும் உயரமும் எந்த விகிதத்தில் இருக்குன்னா 1:1 ரேஷியோவில் இருக்கு. So answer A is the answer. Next question, 7 centimetre ஆரமுள்ள ஒரு கூம்பினுடைய மொத்த பரப்பளவு 704 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னா சாய் உயரம் கேட்டிருக்காங்க. ஒரு கூம்பு எப்படி இருக்கும்? இந்த மாதிரி கூம்பு இருக்கும். இந்த கூம்பினுடைய மொத்த பரப்பளவு கொடுத்துருக்காங்க, அதாவது டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா. இதனுடைய ரேடியஸும் கொடுத்துருக்காங்க. ரேடியஸ் எவ்வளவு? 7 சென்டிமீட்டர். அப்படின்னா சாய் உயரம் எல் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டல் சர்ஃபேஸ் ஏரியா கண்டுபிடிக்கிறதுக்கு formula pi r into L plus r, இதுதான் ஃபார்முலா. இதனுடைய வேல்யூ கொடுத்துருக்காங்க. இதனுடைய வேல்யூவில் 704 சென்டிமீட்டர். ஸோ பைக்காக 22/7ன்னு போட்டுக்கலாம். ஆரோட வேல்யூ வந்து 7 சென்டிமீட்டர் இன்ட்டு எல் ப்ளஸ் 7 equal to 704. இப்போ அடிச்சுக்கணும்னா ஓர் ஏழு ஏழு, ஓர் ஏழு ஏழு, ஓர் 22 22, இதில் மூ 22 66, மீதி 70ல் 66 போச்சுன்னா 4, இங்கே ஒரு 4 இருக்குது. ஸோ 4 44, 44 2 டைம்ஸ் வரும் 32. So L plus 7 equal to 32. So L equal to 32 minus 7. So 32 minus 7 is 25. So slant height is the 25 centimeter. So 25 centimeter என்பது answer. So next question, 6 is to x proportional to y is to 15. கீழ்காணும் விடைகளில் எந்த விடை எக்ஸ் ஒய்க்கு முறையே பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. அதாவது ராங் ஒன் எதுன்னு கேட்டிருக்காங்க. So 6 is to x proportional to y is to 15. இதை நம்ம எப்படி எழுதலாம்? 6 by x சமம் y by 15 எழுதலாம். இந்த 15 அந்த பக்கம் கொண்டு போங்க, x அந்த பக்கம் கொண்டு போங்க. கொண்டு போனோம்னா 6 into 15 equal to x into y. So x into ஒய்யோட வேல்யூ வந்து 6 15 90. ஸோ அந்த கொடுத்துருக்கக்கூடிய ரெண்டு வேல்யூ, அதாவது எக்ஸினுடைய மதிப்பையும் ஒய்யினுடைய மதிப்பையும் நம்ம மல்டிப்ளை பண்ணால் நம்ம 19 வரணும். அப்படி வராமல் இருந்துச்சுன்னா அது பொருந்தாது. ஏ ஆப்ஷன்ல என்ன கொடுத்துருக்காங்க? 9 10 கொடுத்துருக்காங்க. 9 10 மல்டிப்ளை பண்ணால் 90 வருது. ஸோ இந்த 9ம் 10ம் வரத்துக்கு பாசிபிள். அதாவது எதுனா எக்ஸோட வேல்யூவாகவும் ஒய்யோட வேல்யூவாகவும் வரத்துக்கு பாசிபிள். பியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 3 30 கொடுத்துருக்காங்க. 3 into 30 90. இந்த வேல்யூவும் எக்ஸுக்கும் ஒய்க்கும் பொருந்தும். நெக்ஸ்ட் சியில் என்ன கொடுத்துருக்காங்கன்னா 2 45. So 2 into 45 is 90. இதுவும் வரும். டியில் வந்து 10, 10 கொடுத்துருக்காங்க டி ஆப்ஷனில். So 10 into 10 equal to 100. So இந்த வேல்யூ வந்து எக்ஸுக்கும் ஒய்க்கும் வராது. ஸோ அப்போ அவங்க கேட்குறது வந்து பொருந்தாதுன்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ டி தான் பொருந்தாத ஆன்சர். ஸோ நெக்ஸ்ட் கொஸ்டின், முக்கோண வடிவிலான மனையின் சுற்றளவு 60 மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. ஒரு முக்கோணம் இருக்கு. இந்த முக்கோணனுடைய சுற்றளவு வந்து கொடுத்துருக்காங்க 60 மீட்டர். அதனுடைய பக்கங்கள் வந்து 5:12:13 கொடுத்துருக்காங்க. அப்படின்னா அதனுடைய மனையினுடைய பரப்பளவு என்ன கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ பக்கங்கள் 5:12:13னா ஒரு பக்கம் வந்து 5x எடுத்துக்கலாம், இன்னொரு பக்கம் வந்து 12x, அடுத்த பக்கம் வந்து 13x. இந்த மூணு பக்கங்களினுடைய கூடுதல் தான் சுற்றளவு ஈக்குவல் டு 60. ஸோ 5x 12x 13x கூட்டினா 30x. So 30x equal to 60. So ஒரு 30 30 2 30 60. ஸோ எக்ஸோட வேல்யூ வந்து 2. ஸோ எக்ஸோட வேல்யூ 2னா அந்த முக்கோணங்களுடைய பக்கங்கள் என்ன வரும்? பக்கங்கள் 5xனா ஐ 2 10, ஒரு பக்கம் 10. 12xனா 12 2 24, இன்னொரு பக்கம் 24. 13 2 36. அப்போ 13 2 26. ஸோ ஒரு பக்கம் 10, இன்னொரு பக்கம் 24, அடுத்த பக்கம் வந்து 26. ஸோ இதுதான் முக்கோணத்தினுடைய பக்கங்கள். இந்த முக்கோணத்தினுடைய பக்கங்கள் என்ன முக்கோணமா இருக்குன்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் நம்ம செக் பண்ணிக்கலாம். இப்போ 10, அதாவது செங்கோண முக்கோணமா இருக்குதான்னு முதல்ல செக் பண்ணிட்டோம்னா நம்ம ஈஸியாக பரப்பளவு கண்டுபிடிச்சிடலாம். இல்லைன்னா A equal to root of S into S minus A into S minus B into S minus C அந்த ஃபார்முலா போடணும். இதில் நம்ம எளிமையை கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ 10 ஸ்கொயர்னா 100, அதே போல் 24 ஸ்கொயர்னா 576. இது ரெண்டினுடைய கூடுதல் வந்து 676. இந்த 676 வந்து 26 ஸ்கொயர்னுடைய வர்க்கம், 26னுடைய வர்க்கம். ஸோ இங்கே என்ன கொடுத்துருக்குறாங்கன்னா, இந்த முக்கோணமானது இப்படி இருக்கும், அதாவது செங்கோண முக்கோணமாக இருக்கு. ஒரு பக்கம் வந்து 26, அதாவது கர்ணம் பெரிய பக்கம் 26, பேஸ் வந்து 10ன்னு எடுத்துக்கலாம், ஹைட் வந்து 24ன்னு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி இருந்துச்சுன்னா இப்படி தான் இருக்குது அந்த முக்கோணம். ஸோ இந்த முக்கோணம் இப்படி இருக்கிறது, இது ஒரு செங்கோண முக்கோணமாக அமையும். ஸோ செங்கோண முக்கோணத்தினுடைய பரப்பு கண்டுபிடிக்கிறது formula A is equal to half into BH. So half into பியோட வேல்யூ வந்து 10, ஹெச்சோட வேல்யூ வந்து 24. ஓர் ரெண்டு ரெண்டு, 12 ரெண்டு 24. ஸோ 12 இன்ட்டு 10 120. ஸோ 120 சென்டிமீட்டர் ஸ்கொயர் என்பது அதனுடைய பரப்பளவு, அந்த முக்கோணத்தினுடைய பரப்பளவு 120 metre square. So answer B is the answer. Thank you.